வண்டி வாங்கன்னு சொல்லலை, பட் வண்டியை வந்து சின்னதாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வண்டியை ஓட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்காமல் போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரெண்டாவது த்ரீ வீலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் தான் போக முடியும் வண்டியில், ஓகேங்களா? ரெண்டாவதாக வந்து ஒருத்தர் உட்கார்ந்தாருன்னா பாவம் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருப்பாருன்னு நீங்களே கவனிச்சிருப்பீங்க. பட் ஆனால் இந்த வண்டியில் அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரெண்டு பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு காம்பேக்டாக இருக்குது வண்டி, வேறு லெவலில் இருக்குது, ஓகேங்களா? உண்மையாக நீங்கள் ஜஸ்ட் ஒரு Test drive பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன், ஓகேங்களா? அந்த அளவுக்கு வண்டி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, இப்போது வண்டியோட ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்கலாம், ஓகேங்களா? வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இது வந்து TATA ACE PRO EV variant தான் இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த EV பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி கெப்பாசிட்டி, அதாவது பேட்டரியோட வெயிட் கெப்பாசிட்டி இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14.4 கிலோ வாட்ஸ் அவர் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா HV battery கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இதோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 29 kilo watts at 3500 RPM, ஓகேங்களா, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 104 NM கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாடா ஏஸில் இருக்குது பார்த்துருவீங்களா இந்த டார்க், அதுதான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு E trans with drive shift அந்த மோடில் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா மெக்கானிக் ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் ஓட்டுறதுக்கு வந்து எந்த கஷ்டமாகவும் அந்த மாதிரிலாம் எதுவும் ஃபீல் பண்ணுறது மாதிரி எதுவுமே தெரியல. வண்டி நார்மலாக ஸ்மூத்தாக தான் இருக்குது, ஓகேங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக வண்டி நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதேமாதிரி பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா லிட்டினியம் அயன் பாஸ்பேட், அதாவது LFP battery வந்து சொல்லுவாங்க, அந்த பேட்ரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் வண்டியை வந்து பேட்டரிக்கு நம்பி தாராளமாக எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா வண்டியோட ஸ்பீட், டாப் ஸ்பீட் பார்த்திங்கன்னா 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம வந்து வண்டி தாராளமாக ட்ரைவ் பண்ணிட்டு போகலாம். நல்ல ஸ்பீடாக தான் இருக்குது, அதில் வந்து எந்த குறைச்சலும் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதேமாதிரி பிரேக்கு நம்மளுக்கு முக்கியமாக தேவையே இந்த பிரேக் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு, பேக்கில் வந்து ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக எல்லா வண்டியிலையும் வரா மாதிரி தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அதனால் எந்த இதுவும் இல்லை, பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதேமாதிரி நம்ம வண்டியோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 145 R12 அந்த டயர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வண்டியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 6.5, அதாவது பாடியோட தொட்டி சைஸ் சொல்லுவாங்க இல்லையா, 6.5 நீளம், அகலம் பார்த்தீங்கன்னா 4.7 கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நீங்கள் தாராளமாக வண்டி எடுத்துன்னு போகலாம். அதேமாரி இந்த கேஸ் கம்பெனிலாம் வண்டி ஓட்டுறீங்க இல்லையா, உங்களுக்கும் இது நல்லாயிருக்கும். அதாவது ஒரு லோடை பார்த்தீங்கன்னா ஒரு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு